முதல் நாளின் விஷயத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய சுருக்கம் என்ன அப்படிங்கிறது பார்த்தேன்னா, ரிக்வேதம் அகாரம் தொடங்கி இகாரம் வரை உள்ளது. யஜுர்வேதமானது இகாரம் தொடங்கி உகாரம் வரை உள்ளது. ஆதலால் ரிக்வேத யஜுர்வேதத்தின் சேர்த்தி அகாரம் தொடங்கி உகாரம் வரை இருக்க, சாமவேதமானது ரிக்கில் உள்ள பெரும்பாலான மந்திரங்களை சாமகானமாக பாடச் செய்தே அதுவும் அகாரம் தொடங்கி உகாரம் வரை இருக்கும். கானசாஸ்திரத்தில் மகாரம் மத்தியமத்துக்கு ரொம்ப ஆழ்பொருள் இருப்பதால் அகார உகார மகாரங்களின் சேர்த்தியான பிரணவம். அந்த பிரணவம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமன் சீதை லக்ஷ்மணன் மூவரும் நடக்கச் செய்தே எப்படி பிரணவத்துக்கு கால் முளைச்சா மாதிரி இருக்குங்கிறத விஷயத்தை அக்ரத பிரயயோ ராமஹா என்கின்ற ஸ்லோகத்தின் அர்த்தம் மூலமாக பார்த்தோம். ஆழ்வாராதியர்களில் திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான் உவந்த உள்ளத்தனாய் மந்திபாய் வடவேங்கட மாமலை, அமலன் உவந்த மந்தி அகார உகார மகாரங்கள் எப்படி தெரிவித்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்பேற்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட பிரணவம், பிரணவத்தின் விஸ்தாரமாக இருக்கக்கூடிய காயத்ரி ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும், அதாவது 1000 ஸ்லோகங்களுக்கு முதல் ஸ்லோகத்தில் முதல் அக்ஷரத்தில் எப்படி தவறாமல் வால்மீகி பயன்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்பேற்பட்ட வேதங்கள் நான்கிலும் சொல்லப்பட்ட ஒரு உயர்ந்த பாகம் புருஷ சூக்தம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த புருஷ சூக்தம் 4 வேதத்திலையும் இருக்குன்னு சொன்னேன்னா, இங்க பல பேர் வந்து நோட்ஸ் எடுக்கக்கூடியவா இருக்காங்கிறதையும் நான் பார்த்தேன். அதனால உங்களுக்காக பிரத்யேகமா ஒரு விஷயம் சொல்றேன். ரிக்வேதத்துல 16 மந்திரங்கள் இந்த புருஷ சூக்தத்திலேருந்து இருக்கு ரிக்வேதத்துல. யஜுர்வேதத்துல 2 இருக்கு, கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம். கிருஷ்ண யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியது 18 மந்திரங்கள். அதாவது புருஷ சூக்தத்துல இன்றைய காலகட்டத்தில் அத்தனை வேதக்காராலும் சொல்றது இந்த கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு அடங்கிய புருஷ சூக்தம் தான். அதுல 18 மந்திரங்கள். அந்த 18ல 16 மந்திரங்கள் ரிக்வேதத்திலையும் இருக்கு. சுக்ல யஜுர்வேதத்துல 16 இருக்கு. ஆச்சா, இப்போ சாமவேதத்துல ஒவ்வொரு சாக்கையிலையும் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிவிடுறேன். ஜைமீனிய சாக்கை, தலவகார சாக்கை, கௌதும சாக்கை, இந்த சாக்கைகள், அப்புறம் ராணாயணி சாக்கை, இந்த சாக்கைகள்ல 7 7 6 6 இவ்வளவு மந்திரங்கள் இருக்கு. அடுத்தது அதர்வண வேதத்துக்கு அடங்கிய சௌனக சம்ஹிதை, பைப்பலாத சம்ஹிதையில 15 மந்திரங்கள், 13 மந்திரங்கள் இருக்கின்றன. அதனால எதுக்கு இந்த விஷயம் இந்த 13 15 இதெல்லாம் வச்சு என்ன சார் பண்ண போறோம்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த வேதத்தை சேர்ந்தவாளா இருந்தாலும் புருஷ சூக்தம் சொல்லலாம். இதுக்கு ஒரு சின்ன திருஷ்டாந்தம் ஏன் அப்படி சொல்லணுங்கிறத நான் சொல்றேன். அப்படி எந்த வேதத்தை சேர்ந்தவாளா இருந்தாலும் சொல்லலாமே அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பூர்வ பட்சம் சொல்லி விடுறேன். வேதம் எல்லோருக்கும் பொது. ஆனா வேதத்தை பெரியவாள்லாம் என்ன பண்ணியிருக்கான்னா பிரிச்சு வச்சிருக்கா. நீங்கள்லாம் ரிக்வேதத்தை சேர்ந்துருங்கோ, நீங்கள்லாம் யஜுர்வேதத்தை சேர்ந்துருங்க. காரணம் என்னன்னா எல்லாரும் ஒரே வேதத்தை சேர்ந்தவாளா இருக்கான்னு வச்சுங்க, சூஸ் பண்ண கொடுத்துட்டோம்னு வச்சுங்கோ. அப்ப என்ன ஆயிடும்னா எல்லாரும் பிடிச்சது ஒரே வேதம்னு எடுத்துருவா. அப்ப இன்னொரு வேதம் வளராமல் போய்விடும். அதனால பிரிச்சு பிரிச்சு கொடுத்தா. ஆனா இதுல ஒரு ரூல் என்னன்னா, நம்ம எந்த வேதத்தை சேர்ந்திருக்கோமோ அதை முழுக்க அத்தியனம் செய்து விட்டு தான், ஒன்னு ரெண்டு இல்ல, முழுக்க அத்தியனம் பண்ணிட்டு தான் அடுத்த வேதத்துக்கு போனோம். இப்போ ஒவ்வொரு வேதமுமே நம்ம அத்தியனம் பண்றதுக்கு வாழ்க்கை முழுக்க ஆயிடும். அப்பதான் இன்னொரு வேதத்துக்கு போக முடியும். ஏன் இந்த புருஷ சூக்தம் அத்தனை வேதத்திலையும் இருக்குங்கிற பெருமை சொன்னேன்னா, வேதத்துல புருஷ சூக்தத்துக்கு எவ்வளவு பெருமையோ அவ்வளவு பெருமை ஸ்ரீருத்ரத்துக்கு உண்டு. 11 அனுவாக்கங்கள், பின்னாடி சமக்கம் வரும், ருத்ரம் சமகம். அந்த ருத்ரம் சமகம்ல ருத்ரத்துக்கு அவ்வளவு பெருமை, சதருத்ரியம்னு பேரு அதுக்கு. அப்படி வியாக்கியானம் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். அந்த ருத்ரம் அவ்வளவு உயர்ந்த பாகம் ஸ்ரீருத்ரம். அது சைவபரமா இருக்கக்கூடிய சிவபக்தாலும் சிவபெருமானுக்கு சேவிக்கலாம், பெருமாளுடைய பக்தர்கள் நாராயணனுடைய பக்தர்களும் சேவிக்கலாம். இன்னைக்கும் பல இடங்கள்ல பிரதோஷ சமயத்துல சிவனுக்கு சேவிக்கிறது வழக்கம் உண்டு, நிருசிம்மனுக்கு சேவிக்கிற வழக்கம் உண்டு. அதனால இப்ப ஸ்ரீருத்ரத்துக்கு அர்த்தம் சொல்லணும்னா நீங்க சிவபரமா அர்த்தம் சொல்லலாம், நாராயண பரமா சொல்லலாம், ராமன் பரமாக சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு மந்திரமும் எங்க ஆச்சாரியன் அடுத்து ஒன்னொன்னு பண்ணி பண்ணி சொல்வார், அவ்வளவு அழகா இருக்கும். அதனால சதருத்ரியத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கே. ஆனால் அப்பைய தீட்சிதர் வாழ்னு ஒரு பெரிய மகான் எழுதியிருந்தார், மகாவித்வான். அந்த அப்பைய தீட்சிதர் வாழ் சாமவேதத்தை சேர்ந்தவர். ரூல் என்ன? நீங்க சாமவேதத்தை சேர்ந்தவராக இருந்தால் சாமவேதம் முழுக்க அத்தியனம் பண்ணிட்டு தான் யஜுர்வேதத்துக்கு வரணும். ஆனா இன்று வழங்கப்படக்கூடிய ஸ்ரீருத்ரம் கிருஷ்ண யஜுர்வேதத்துலதான் இருக்கு முழுக்க. அப்படின்னா சிவபக்தர்கள்லயே ரொம்ப சிறந்தவர் அப்பைய தீட்சிதர் வாழ். அவருக்கு அவர் வருத்தப்படுறார் ஒரு கிரந்தத்துல, ஐயோ நான் யஜுர்வேதியா பிறக்காம போயிட்டேனே. ஏன்னா சாமவேதத்துல பிறந்துட்டார், சாமவேதத்தை முழுக்க அத்தியனம் பண்றதுக்கே நாழி ஆகும், அதனால எங்க நான் யஜுர்வேதத்தை படிக்கிறதுன்னு. அந்த குறை புருஷ சூக்தத்துக்கு இல்லைங்கிறனா. ஏன்னா நீங்க எந்த வேதத்தை சேர்ந்தவாளா இருந்தாலும் புருஷ சூக்தம் படிச்சுடலாம். அப்பேற்பட்ட புருஷ சூக்தம் இது எங்கெங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நேற்று ஒரு விஷயம் விட்டுட்டேன், அப்புறம் தான் முதல் மந்திரம். ஏன்னா நேற்று முதல் மந்திரம் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, பல பேர் என்ன விடுவா, ஆத்துல போய் புருஷ சூக்தம் தலைப்பு வச்சுட்டார், இன்னும் ஒரு மந்திரம் கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிடுவா. அதனால வேக வேகமா நேற்று முதல் மந்திரத்தை சொல்லிவிட்டேன். இந்த புருஷன் யாருங்கிற ஒரு பெரிய சர்ச்சை பிற்காலத்துல வந்தது. இது புருஷன்னா யாரு? அதுக்கு தான் நான் பொதுவா சொன்னேன், புருஷன்னா யாரு? அக்ரகாமி புருஷா, புரு பகுசனோதீதி புருஷா, புரிஷேதே இதி புருஷா. இந்த உடம்புக்கு புரின்னு பேர். புரிஷேதே, இந்த உடம்புக்குள்ள யார் இருக்காரோ புருஷன்னு பேர். அப்போ உடனே ஒருத்தர் கேட்டார், ஜீவாத்மாவுக்கு புருஷன்னு பேரா, ஜீவாத்மாவுக்கு அந்தராத்மாவா இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு புருஷன்னு பேரா? அந்த பரமாத்மா யார்? இவ்வளவு கேள்விகள் வர புராணங்கள்லாம் இதை தீர்த்து வச்சுது. இது பட்டபாஸ்கரருடைய வியாக்கியானம். அக்னௌ புருஷாகிருதௌ சீயமானாயாம் புருஷ சிரஹ அபஹிதஸ்ய சிரஹா கிருத்வா புருஷாகிருதீம் உபஹிதாம் புருஷேண நாராயணேன யஜமான உபதிஷ்டதே. ஒரு வியாக்கியாதா சொல்றார் பட்டபாஸ்கரர், நாராயணனை குறிக்கும் இந்த சொல். அடுத்தது சாயனர் எடுக்கிறார், சாயனாச்சாரியார். சாயனாச்சாரியர் விஜயநகர சாம்ராஜ்ய காலத்துல ஹரிஹர புக்கராயர் காலத்துல வாழ்ந்த ஒரு மகனியர். பின்னாடி கம்பண்ணனுக்கும் பிரதான மந்திரியா இருந்தார். அவருக்கு தான் வேத பாஷ்யம் பண்ணியிருக்கார். அந்த சாயனாச்சாரியர் எடுக்கிறார். அத நாராயண நாம்னா புருஷ சூக்த நாம்னாச்ச வியவஹ்ரியமானோ அனுவாக உச்சதே. இதை நீங்க புருஷ சூக்தம்னு சொல்லலாம், நாராயண அனுவாக்கம்னு சொல்லலாம். அதனால பட்டபாஸ்கரனும் இந்த புருஷன்கிற சொல்லு நாராயணனை குறிக்குங்கிறார், சாயனாச்சாரியரும் இந்த சப்தமானது நாராயணனை குறிக்குங்கிறார். அடுத்தது நம்ம சஹஸ்ரநாமத்துல வரும் அவ்யயா புருஷஹா சாட்சி, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா சஹஸ்ரநாமத்துல? அந்த புருஷஹாங்கிற சப்தத்துக்கு ஆதிசங்கரருடைய வியாக்கியானம் பாருங்க. புரும் ஷரீரம் தஸ்மின் ஷேதே இதி புருஷஹா, எவன் ஒருவன் உள்ளே இருக்கின்றானோ, அதவா அல்லது புருஷு உத்கர்ஷசாலிஷு சீததி, எவன் ஒருவன் உத்கர்ஷனா இருக்கானோ, உயர்ந்தவனாக இருக்கின்றானோ. இது சங்கரருடைய வியாக்கியானம். பராசர பட்டர் என்னும் மகான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பகவத்குண தர்ப்பணம்ங்கிற வியாக்கியானத்துல பண்றார். சொல்றார், புருபகு சனோதி இதி புருஷஹா, எவன் ஒருவனுக்கு பக்தர்களுக்கு கொடுத்து கொடுத்து கையெல்லாம் சிவந்திருக்கோ அவனுக்கு புருஷன்னு பேரு. முக்தேபியோபி வாங்மனசா பரிச்சேத்திய குணவிபவ சுவானுபவம் ததாதி, முக்தர்களுக்கும் நித்தியர்களுக்கும் அனுபவத்தை கொடுப்பவன். இந்த முக்தர்கள் யார், நித்தியர்கள் யார், அதெல்லாம் பின்னாடி வரும். இன்னைக்கு கொஞ்சம் நல்ல கொஞ்சம் டஃப்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப நன்னா இருக்கும் போர்ஷன் பின்னாடி வர வர. இப்போ இது புருஷனுக்கு அர்த்தம். சஹஸ்ரநாமத்துல இன்னொரு இடத்துல 407வது நாமா புருஷகாங்கிற நாமா, அதுக்கு சங்கரர் வியாக்கியானம் பண்றார். சர்வ பாபஸ்ய சாதனாத், எவன் ஒருவன் அடியவர்கள் செய்யக்கூடிய பாவத்தை எரிக்க வல்லவனோ, தீயினில் தூசாகும் செப்பு அப்படின்னு எவன் இருக்கானோ அவனுக்கு புருஷன்னு பேரு. பராசர பட்டர் எடுக்கிறார், பரம பாவனத்வாத்து புருஷஹா, எவன் ஒருவன் பாவனத்துவத்தை சேர்க்கிறானோ, எவன் ஒருவன் புனிதத்தன்மையை சேர்க்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு புருஷன்னு பேரு. அதனால புருஷன் என்கின்ற சப்தம் நாராயணனை குறிக்கிறது. வேற ஏதாவது பிரமாணம் இருக்கா சுவாமின்னா இந்த இடத்துல ஒரு இடத்துல பிரமாணம் எடுத்து சொல்றார். பகவான் இதி சப்தோயம் ததா புருஷ இத்யபி நிருபாதி ச வர்த்தேதே வாசுதேவே சனாதனே யதா பாஸ்கர சப்தோயம் ஆதித்யே பிரதிதிஷ்டதி. பாஸ்கரன்னு சொன்னா யாரை குறிக்கும்? சூரியனை குறிக்கும். யதா ச அக்னௌ ப்ருஹத் பானூர் யதா வாயோ சதா கதிஹி யதா புருஷ சப்தோயம். இது ஸ்காந்த புராணத்துல வரக்கூடிய ஸ்லோகம். யதா புருஷ சப்தோயம், எப்படி புருஷ சப்தம் வாசுதேவே வதிஷ்டதே வாசுதேவனை குறிக்குமோ, ததா சங்கர சப்தோயம் சங்கர சப்தம் மகாதேவே வியவஸ்திதா மகாதேவனை குறிக்கும் அப்படிங்கிறார். அதனால புருஷ சப்தமானது நாராயணனை குறிக்கின்றது அப்படிங்கிறதுக்கு பிரமாணம் சொல்லியாச்சு. 5 ஆச்சாரிய புருஷாள் வியாக்கியானம் பண்ணிருக்கான்னு நேத்தே சொன்னேன். இந்த ஆச்சாரிய புருஷாள் பேரெல்லாம் அட்லீஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொரு ஒரு 30 வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கா நிறைய பேர் உபன்யாசகர்கள்லாம் பண்றது. இன்னொரு 100 வருஷத்துக்கு அப்புறம் யாராவது பண்ணுவாளான்னு கேட்காதீங்க. அடுத்த 30 வருஷத்துக்கு நிறைய ஆட்கள் இருக்கா. அவ சொல்லி நீங்கள்லாம் இருக்கேள், உங்க பிள்ளை பேரன் பேத்தி அவாளாவது இன்னொரு 30 வருஷத்துக்கு இந்த நாமங்கள்லாம் கேட்கட்டும். ஏன்னா காளிதாசனை எல்லாருக்கும் தெரியும், சங்கரரை தெரியும், ராமானுஜரை தெரியும். இவாள்லாம் சூப்பர் ஸ்டார்ஸ் மாதிரி ரொம்ப பிரசித்தமானவா. ஆனா இவாளை தவிர்த்தும் பல பல ஆச்சாரியர்கள் நம்ம பாரத தேசத்துல வாழ்ந்திருக்கா. நமக்கு ஆச்சாரிய வரியர்களுக்கு குறைச்சலே கிடையாது. அதனால அட்லீஸ்ட் இவாளோட பேர் இந்த ரசிகரஞ்சனி சபா மூலமா நம்ம காதுல விழட்டும். முதல் ஆச்சாரியன் இந்த இடத்துல பட்டபாஸ்கரர்னு எடுக்கிறார். பட்டபாஸ்கரர் யார் அப்படிங்கிறத மேலோட்டமா சொல்றேன். உவட்டாச்சாரியர். இந்த உவட்டாச்சாரியர் பிறந்த வருஷத்தை சொல்லிவிடுறேன். 1018, கிட்டத்தட்ட 11th century to 1060 அந்த சமயத்துல வாழ்ந்தவர். போஜராஜாவின் சபையில இருந்தவர் போல இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஸ்லோகத்துல எடுக்கிறார், ஆனந்தபுரவாஸ்தவ்ய விரஜட்டாக்கியஸ்ய சூனுனா உவட்டேன கிருதம் பாஷ்யம் பதவாக்கியைஹி சுனிச்சிதைஹி ரிஷ்யாதீம்ச்ச நமஸ்கிருத்ய அனவத்யாம் உவட்டோவசன் மந்த்ராணாம் கிருதவன் பாஷ்யம் மகி போஜே பிரசாசதி. போஜராஜர் காலத்துல வாழ்ந்தவர் இந்த ஆச்சாரியன் உவட்டாச்சாரியர். அடுத்தது பட்டபாஸ்கரர். பட்டபாஸ்கரர் 12வது நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மகனீயர். அந்த பட்டபாஸ்கரருடைய சரித்திரத்துல எடுக்கிறார் இந்த வியாக்கியாத்தா. என்ன சொல்றாருன்னா, 12வது நூற்றாண்டுல வாழ்ந்தவர். நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் இவரை பத்தி. ரொம்ப இவரோட அப்பா அம்மா யாரெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இது பாக்கியம்னு சொல்றேன், அதெல்லாம் தெரிஞ்சாதானே ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அதுல புஸ்தகத்துல என்ன எழுதியிருக்காங்கன்னா, ரொம்ப இவரை பத்தி தெரியாதுன்னு விட்டா அதுல ஒரு பெரிய பாக்கியம், நம்ம எதுவும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அடுத்தது சாயனாச்சாரியர். இவர் தான் பெரிய மகனீயர். 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை எப்படி அத்துணை பாசுரங்களுக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்காரோ, கிட்டத்தட்ட வேதத்தில் உள்ள அத்தனை பாகங்களுக்கும் வியாக்கியானம் பண்ணிய பெரிய மகனீயர் இந்த சாயனாச்சாரியாள். இந்த சாயனாச்சாரியாள் காலத்துலதான் கொஞ்சம் இந்த துருஷ்கர்களுடைய ஆக்கிரமிப்பெல்லாம் இருந்தது. அந்த ஆக்கிரமிப்பு இருக்கும்போதுதான் வித்யாரண்யர் என்கின்ற பெரிய மகான் ஹரிஹரன் புக்கராயனை கொண்டு விஜயநகர சம்ஸ்தானத்தை அமைக்க அவருடைய பரம்பரையில் வந்த கம்பண்ணன் என்கின்ற ராஜாவுக்கு பிரதான மந்திரியாக இருந்தவர் சாயனாச்சாரியர்.
இது 3. நாலாவது மஹீதராச்சாரியர் அப்படின்னு பேரு. அவரை பத்தியும் ரொம்ப சரித்திரம் நமக்கு தெரியறதில்லை. உவட்டர், பட்டபாஸ்கரர், சாயனர், மஹீதரர். அஞ்சாவது ரொம்ப முக்கியமானவர் 16, 17வது நூற்றாண்டில் வாழ்ந்த மகனீயர் ரங்கராமானுஜ முனின்னு பேர். ராமானுஜருடைய சம்பிரதாயத்தில் வந்தவர். அந்த ரங்கராமானுஜ முனியும் பல பல முக்கியமான வேத பாகங்களுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். இந்த 5 வியாக்கியானங்களை அடிவொத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல முதல் மந்திரம் நேற்று பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. சஹசிரசீருஷா புருஷா சஹசிராட்சா சஹசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத் தசாங்குலம். இதனுடைய சுருக்கம் என்ன சுவாமி? சஹசிரசீருஷா, ஆயிரம் ஆயிரமா, ஆயிரம்னு நான் சொல்லல பாருங்க, ஆயிரம் ஆயிரமா அப்படின்னா பகுத்வே வாச்சி, பகுவச்சனத்துல இருக்குன்னு அர்த்தம். You should think. ஏன் இது சொல்ல வரேன்னா இது ரொம்ப முக்கியம். Whatever is mentioned here, we have to construe it and understand it in a certain manner. அப்படி புரிஞ்சால்தான் பிராமணோசிய முகமாசீத்துங்கிற அந்த மந்திரம் வரும்போது நீங்க கரெக்டா புரிஞ்சுக்க முடியும். இப்ப பிராமணோசிய முகமாசீத், அவர் வாயிலேந்து தபக்குன்னு குதிச்சான் பிராமணன், கையிலேந்து சக்தி டபக்குன்னு இந்த கையிலேந்து பிளந்துன்னு வந்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை எல்லாம் பெரியவா வச்சுக்கல. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கிறத நம்ம இப்படியே இங்கேருந்து ஃபாலோ பண்ணின்னு வந்தாதான் அது அழகா புரியும். சுவாமி எங்களுக்கு புரிய வச்சு நீங்க என்ன பழக்கம், உலகம் முழுக்க ஏதோ காணொலி அங்க இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காளே. இப்ப பாருங்க, உபன்யாசத்துல இப்போ இங்க ஒரு 300 பேர் உட்காந்து கேட்டுட்டு இருக்கான்னு வச்சுங்கோ. You have a responsibility. நீங்க இங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு என்ன பிடிச்சதோ, உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ. சுவாமி இது மூணுத்திலேயே போயிடுத்து. பிடிச்சதுன்னு கேட்கிறேன். இப்ப இந்த உபன்யாசத்துல பிடிச்சதுன்னு நாங்க எதை சொல்ல முடியும்? புரிஞ்சுது, அது நீங்க புரிஞ்சுன்றுவேள். மூணாவது ஞாபகம் இருக்கு, அதுலயும் கொஞ்சம் சில பேர் சொல்றா தகராறு இருக்கும்னு. அதனால இது மூணுத்திலேயே எது சாரமா இருக்கோ அதை நீங்க டைப் பண்ணி உங்க வாட்ஸ்அப் குரூப்ல 4 பேருக்கு அனுப்புங்களேன். சத்விஷயமும் பரவட்டுமே. வாட்ஸ்அப்ல யார் யார் இவார் இன்னார் இவாளை கல்யாணம் பண்ணிண்டா, இதெல்லாம் நமக்கு வாட்ஸ்அப்ல உடனே வந்துடுது குரூப்ல. இந்த பட்டபாஸ்கரருடைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல பரவட்டுமே. இந்த மாதிரி 5 மகான்கள் நம்ம பூமியில இருந்தாங்கிறதாவது பரவட்டுமே. அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல. இப்ப நமக்கு சாதனம் நிறைய இருக்கு. இப்ப அந்த காலம் மாதிரி இல்லை, எல்லாமே இப்ப டக்குன்னு அழுத்தினேன்னா வீட்டுல உட்காந்தபடியே கேட்கலாம், படுத்துண்டே கேட்கலாம், படுத்துக்கிறதுக்காக கேட்கலாம், எவ்வளோ விஷயம் இருக்கு. அதனால அப்படி இருக்கும்போது பரவட்டும் இந்த விஷயம். நம்ம கையில தான் இருக்கு சனாதன தர்மத்தை ஒருங்கிணைக்கிறது. பல பேருக்கு சில பேருக்கு கொஞ்சம் ராங் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் இல்லையா சனாதன தர்மத்தை பத்தி, அதையெல்லாம் திருத்தி செய்ய வேண்டியது நம் பணி. அதனால ஏதோ உபன்யாசகர் வரார் அவர்கிட்டயே இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க ஒருத்தரொத்தரும் we are all torch bearers of Sanatana Dharma, we have to spread the information. அதனால சஹஸ்ரன்னு சொன்னா பொதுவா 1000, ஆனால் இந்த இடத்துல பெரியோர்கள் சொன்னது பகுவச்சனம், ஆயிரம் ஆயிரமா. சஹஸ்ர சீருஷா புருஷா, அந்த புருஷனுக்கு ஆயிரம் கணக்கா தலைகள் இருக்கு. தலை ஆதாரம், it is a substratum. எது தாங்கிறதோ அது தலை. உலகத்தையே தாங்கிறார். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல தலை அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு.
அடுத்ததுக்கு பதி சேர்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க அந்த தலைக்கு. அந்த தலை பதினா அவர் அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. இப்ப நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் யௌகிக அர்த்தத்துல தான் வச்சுக்கணும், ரூடியில வச்சுக்கூடாது. யௌகீகம் ரூடினா என்ன தெரியுமோ? இப்ப நான் சொல்றேன். யௌகீகம்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எதை குறிக்கிறது. சொல்றது புரியுதா? இப்போ ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சங்கரர் அப்படின்னு இருக்கு. சங்கரன்னு பரமசிவனாருக்கு பேர். சம் கரோதி இதி சங்கரஹா. எவன் ஒருவன் நல்லதை ஏற்படுத்துவானோ, மங்களகரத்தை ஏற்படுத்துவானோ அவனுக்கு சங்கரன்னு பேர். கோவிந்த கவாம் இந்திரஹ கோவிந்தஹ, பசுக்களின் கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன். பார்த்தேளா sir, this is cow politics. You are telling about cow's head. நம்மளாம் தான் கவு, ஞாபகம் வச்சுங்க. சாஸ்திரப்படி நமக்கு தான் கவுன்னு பேர். பசு, பசு நாம் பத்தினா இப்ப சிவபெருமான் பசு நாம் பத்தினா மாடை மட்டும் ரட்சிக்கிறார், நம்மளையும் தான் ரட்சிக்கிறார். அதனால நம்மளும் மாட்டின் சேர்த்தி தான். அதனால இதுக்கெல்லாம் யௌகீகம்னு பேர். அந்த வார்த்தை எதை குறிக்கிறது இப்ப யோசிச்சு பாருங்களேன். விஸ்வநாதன் அப்படின்னு ஒரு நாமா இருக்குன்னு வச்சுக்கோ. விஸ்வத்துக்கு, இந்த உலகத்துக்கு நாதன், சுவாமி, காப்பாளி, பாலனகர்த்தா, விஸ்வநாதன் பேரா. இப்பதான் இப்போ அண்மையில காசியில அந்த கோவில்லாம் திறந்து வச்சா அங்க பரமசிவனாருக்கு விஸ்வநாதன்னு பேர். நிறைய பேருக்கு இங்க நாராயணியம் பரிச்சயம் இருக்கோ, ஸ்ரீமன் நாராயணியம். ஸ்ரீமன் நாராயணியத்தின் 100வது தசகம், 100வது தசகத்துல கடைசி ஸ்லோகம். அதுதான் சார் ஈஸி. அக்ஞாத்வா தே மகத்துவம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாத க்ஷமேதாகான் வருதா ஸ்ரீமன் நாராயணியத்துல. பட்டத்திரில் சொல்றார், இந்த நாராயணியம் எழுத ஆரம்பிச்சு நல்லது சொல்றேங்கிற பேர்ல பல தப்பு விஷயங்கள் பண்ணியிருப்பேன், நிறைய தப்பு பண்ணியிருப்பேன். அக்ஞாத்வாதே மகத்துவம், தெரியாம, உன்னுடைய மகத்துவம் தெரியாமல் நான் செய்திருப்பேன். யாரை பார்த்து சொல்றார்? குருவாயூரப்பனை பார்த்து சொல்றார். என்ன வார்த்தை சொல்றார்? விஸ்வநாத க்ஷமேதாகான்னார். அப்படின்னா விஸ்வநாதன்னா விஸ்வத்துக்கு நாதன் சிவபெருமானுக்கு பேரு, விஸ்வத்துக்கு நாதன் குருவாயூரப்பனுக்கு பேரு. இதுக்கு யௌகீகார்த்தம்னு பேர். இப்ப இந்த வார்த்தை இந்த அர்த்தத்துல வச்சுண்டா நாராயணனையும் குறிக்கும் சிவபெருமானையும் குறிக்கும். ஆனால் மீனிங்ல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு யௌகீகம், ஞாபகம் வச்சுங்கோ. ரெண்டாவது ரூடி. ரூடினா என்னன்னா பொதுவா பொதுவெளியில எல்லாருக்கும் தெரிஞ்ச விஸ்வநாதன் யார்? யாரும் நாராயணனை விஸ்வநாதன்னு சொல்றது இல்ல. பொதுவா விஸ்வநாதனை போய் சேவிச்சுட்டு வந்தேன்னா உடனே சிவபெருமானை சேவிச்சுட்டு வந்ததா தான் வச்சுப்பா. யௌகீகம்னா இந்த வார்த்தை எதை குறிக்கும், ரூடினா பொதுவா இதை யாரை குறிக்கும் அப்படிங்கிற அர்த்தம். அதனால தான் நான் சொன்னேன், நான் யௌகீகத்துல தலை தளபதின்னு சொல்றேன்னு. தலைனா பொதுவா தலைன்னு அர்த்தம். ரூடினா நீங்க என்ன வச்சுப்பேன்னா, இப்ப எங்க தமிழ்நாட்டுல தலைனா இவர் அப்படின்னு சொல்வேள். அவரே நான் அப்படி சொல்லாதீங்கிறார். அவரே இப்ப அண்மையில சொல்லிட்டாரு, என்ன அப்படிலாம் சொல்லாதீங்கோ அப்படிங்கிறார். நம்ம சொல்லிட்டே இருப்போம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா யௌகீகார்த்தத்துல வச்சுக்கோங்கோ. யௌகீகார்த்தத்துல வச்சுக்கோங்கன்னா இப்படி வச்சுக்கோங்கன்னு அர்த்தம்.